என்னடா உங்க கொள்கைன்னு கேட்டேன். என்ன தளபதி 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 தளபதி.
தற்போது நாம் தமிழர் கட்சியின் தலைவர் சீமான் அவர்கள் இன்னும் மதுரை மாநாடு இன்னும் சில நாட்கள் துவங்கி இருக்கும் நிலையில் தற்போது சீமான் அவர்கள் வன்மம் கதறல் சத்தம் அதிகமாக இருக்கிறது. ஏனென்றால் தற்போது செஞ்சிக்கோட்டையை மேடை பேச்சு ஒன்று சீமான் அவர்கள் தளபதி விஜய் நீ அவதூறாக பேசி அவர்களை கிண்டல் அடிக்கும் வகையில் பேசியிருக்கிறார். அவர் என்ன பேசியிருக்கிறார் என்றால், தமிழக வெற்றி கொள்கை என்னவென்று தெரியாமல் தற்குறிகளாக இருக்கும் மற்றும் தீவிபார்கள் தளபதி தளபதி என்று மட்டும்தான் சொல்கிறீர்கள், வேறொன்றுமில்லை என்று விமர்சித்தார். அதன் பிறகு தலைவிதி தலைவிதி என்று அவர்களை கொச்சைப்படுத்தும் வகையில் சீமான் அவர்கள் பேசியிருப்பேன்.
டே அப்படி கத்தாதியடா, அப்படி கத்தாதி. எனக்கு கேட்கும்போது தலை விதி தலை விதின்னு கேக்குது. சரா எதுக்குடா வந்திய? டிவிக்கே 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 டிவிக்கே. டேய் டிவிக்கு வாடா, இவ்வளவு பேர் கிளம்பி வந்திருக்கிய. சிவன் ஆட்டத்தை நீ சினிமாவில பாத்திருப்ப, ஆனா நீ இந்த சீமான் ஆட்டத்தை பாப்பா பாரு நீ.
சீமான் மீது ஒரு மரியாதை இருந்தது. ஆனால் இந்த பேச்சிற்கு பிறகு அவர்களுக்கு இனி மரியாதை என்பது கிடையாது. மக்களிடையே கிடைக்காது என்றும் வரும் தேர்தலில் சீமானுக்கு தகுந்த பாடத்தினை புகட்டுவார்கள் என்று மக்கள் எதிர்பார்க்கப்படுகிறது. அதனை நாம் நடத்தி காட்ட வேண்டும். என்னுடைய முதல் வட்டினை நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு என்னுடைய முதல் வாக்கினை செலுத்தினேன். ஆனால் இத்தனை பேச்சுக்கு பிறகு இனி அவருக்கு வாக்கு செலுத்த மாட்டேன். என் குடும்பத்தினருக்கும் சொல்ல மாட்டேன். இனி என்னுடைய வாக்கு தளபதி விஜய் அவர்களுக்கு மட்டுமே. உங்களுடைய வாக்கு யாருக்கு என்று கமெண்டில் தெரிவிக்கவும். இதை கூட விட்டுவிடலாம்.
டேய் டிவிக்கு வாடா, இவ்வளவு பேர் கிளம்பி வந்திருக்கிய. சரிப்பா, அப்படி ஓரமா போய் வீங்கப்பான்னு சொல்லுங்க. ஏன்னா அணில் குஞ்சு அடி, அணில் குஞ்சு படுத்துற பாடு.
அதன் பிறகு அணில் குஞ்சுகள் அணில் குஞ்சுகள் என்று இப்படி ஆபாசமாக படி பேசியிருப்பார். இதனை வன்மையாக மக்கள் கண்டித்து வருகின்றனர். மீடியாக்கள் இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க என்று.
அது புலி வெறி கொண்டு வேட்டையாடி போகும்போது குறுக்கு மறுக்குமா ஓடும். அப்ப ஏய் பத்திரமா மரத்துல ஏறி இருப்பா போப்பா.
தற்போது டிவிகே மதுரை மாநாட்டிற்கு மிகப்பெரிய ஒரு சவால் ஒன்றிருக்கிறது. ஏனென்றால் ஆளுங்கட்சியான டிஎம்கே பல்வேறு பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றன. ஏனென்றால் டிவிக்கு வளர்ந்து வரும் கட்சி என்பதால் விக்கிரவாண்டி முதல் மாடாண்டிற்கு பல எதிர்ப்புகள் விடுத்தனர். ஆனால் இது இரண்டாவது மாநில மாநாடு என்பதால் இதற்கு மதுரையில் பல பிரச்சனைகள் ஏற்படுத்தி கொண்டு வருகிறது. டிஎம்கே இவர்களை எதிர்த்து சமாளித்து வருகிறார். தளபதி விஜய் அவர்கள் முதல் மாநாட்டில் இருந்த பிரச்சனைகளை மதுரை மாநாட்டில் இல்லாதவாறு அவர்கள் பணியை செய்து விடுகின்றனர்.
இந்த மாநாடு மதுரை மற்றும் தூத்துக்குடி தேசிய நெடுஞ்சாலையில் வரும் 21ஆம் தேதி நடைபெற உள்ளது. இதனை நன்றாக எந்தவிதமான பிரச்சனையும் வராமல் நடத்துவது டிவிகேவிற்கு மிகப்பெரிய சவாலாக இருக்கும். ஏனென்றால் ஆளும் கட்சியான டிஎம்கே இதனை கலைப்பதற்கு பல்வேறு விதமான திட்டத்தினை தீட்டி வருகின்றது என்று தகவல் வெளியாகிறது. ஏனென்றால் இவர்கள் டிவிகேவின் தளபதி விஜய் அவர்களை வளரவிடக்கூடாது என்று நினைக்கிறார்கள்.
அரசியல்னா என்னங்க? ஒவ்வொரு குடும்பமும் நல்லா வாழணும்னு நினைக்கிறது அரசியலா, இல்ல ஒரே ஒரு குடும்பம் மட்டும்?
டிஎம்கேவின் நோக்கம் மக்கள் யாராவது இறந்தால் அதனை அவர்களுக்கு சாதகமாக்கி அரசியல் மாற்றத்தை கொண்டு வர நினைக்கிறார்கள். ஏனென்றால் அரசியல்வாதிகள் செல்வதுதான் இந்த காவல்துறையினரும் கேட்டு நடக்கின்றனர். ஏனென்றால் அவர்களும் அவர் சொல்வதை தானாக கேட்க முடியும். அவர்கள் என்ன பண்ண முடியும் என்று புரிந்து கொள்ள முடிகிறது. அதனால் பதவியில் இருப்பதனால் என்ன வேண்டுமானாலும் செய்யலாம் என்று ஒரு நப்பாசை உள்ளது.
என்னமோ உங்க பேரெல்லாம் சொல்றதுக்கு எங்களுக்கு ஏதோ ஒரு பெரிய பயம் மாதிரியும் சொல்லிடுறது. பேரை சொல்லணும், பேரை சொல்லணும், பேரை சொல்லணும். ஒரு படத்துல சொல்லுவேனே, லியோவை பார்க்கணும், லியோவை பார்க்கணும், லியோவை பார்க்கணும். ரெண்டு பேருக்கு நடுவுல தான் போட்டியே. ஒன்னு டிவிகே, இன்னொன்னு டிஎம்கே.
தற்போது விஜய் அவர்கள் இரண்டு கட்சிகள் இலக்கிய போட்டி. ஏனென்றால் குடும்ப அரசியல் செய்யும் ஸ்டாலின் குடும்பத்தை வீழ்த்துவது விஜயின் நோக்கமாகும். அவர் மாபெரும் அரசியல் மாற்றத்தை கொண்டு வருவார். ஏனென்றால் மதுரை மாநாட்டில் இரண்டாவது பெரிய மாநாடாக இருக்கும் என அனைவராலும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதன் பிறகு இன்னும் ஒரு வருட காலத்தில் அனைத்து விதமான மக்கள் சந்தித்து பிரச்சாரம் செய்தால் அனைத்து விதமான தொகுதிகளிலும் ஆளுங்கட்சி அல்லது எதிர்க்கட்சியாக ஆட்சியை பிடிக்கும் என கருத்து கணிப்பு இருக்கிறது. தமிழகத்தில் தற்போது மாபெரும் கட்சியான டிஎம்கே மற்றும் ஏடிஎம்கே, அதன் பின்பு டிஎன்டிகே, இந்த நாள் கட்சிகளில் தளபதி விஜய் அவர்கள் ஏடிஎம்கே மற்றும் என்டிகே விடும் கூட்டணி வைத்தால் கட்டாயமாக அதிகப்படியான தொகுதிகளை வெல்லுங்க என கருத்து கணிப்பு உள்ளது. ஏனென்றால் தற்போது ஆட்சியில் இருக்கும் டிஎம்கே அதிக எதிர்ப்புகளை உள்ளது. இதனை பயன்படுத்தி கொண்டு மக்கள் அனைவரும் தளபதி விஜய் அவர்களுக்கு வாக்கினை செலுத்துமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. என்னுடைய ஓட்டு தளபதி விஜய் அவர்களுக்கு, உங்களுடைய ஓட்டு யாருக்கு என்று கமெண்டில் தெரிவிக்கவும். நன்றி.
அரசியல்னா என்னங்க? ஒவ்வொரு குடும்பமும் நல்லா வாழணும்னு நினைக்கிறது அரசியலா, இல்ல ஒரே ஒரு குடும்பம் மட்டும்?